இந்த அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு வந்து ஒர்க் அவுட்ல என்ன பார்க்க போறோம்னா, செஸ்ட் மார்பு தசைகளை எப்படி டெவலப் பண்றது அப்படின்றத இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகேயா? புஷ்அப்ஸ் தண்டான்னு சொல்லுவாங்க, நாங்க கசரத்துன்னு சொல்லுவோம் அந்த காலத்துல. புஷ்அப்ஸ் பாருங்க, நீங்க பத்து பத்து மூணு செட்டு பத்து பத்து எடுத்தீங்கன்னா போதும். நல்ல டெய்லி செஸ்ட் செய்யும் போதெல்லாம் அதை எடுத்தீங்கன்னா நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இந்த மாதிரி காலேஜில் இருக்கிறவங்க, வெளியில ஹாஸ்டல்ல தங்கி இருக்கிறவங்க எல்லாம் டெய்லி ஒரு மூணு செட்டு இல்லை அஞ்சு செட்டு புஷ்அப்ஸ் பத்து பத்து போட்டால் நல்லா செஸ்ட் நல்லா வரும். தலை நிமிந்துக்குங்க. ஸ்டாப். செஸ்ட்டுக்கு இது ஒரு exercise, one of the exercise parallel bar dips. டிப்ஸ்னா push-ups அதில் நம்ம பேரலாக போட்டோம். அதில் பேரலாக படுக்க படுக்க விஷயத்துல இருந்துச்சு. இதில் வந்து வெர்டிக்கலாக இருக்கும் பாருங்களேன். வெர்டிக்கலாக உடம்பு ஏறி இறங்குது பாருங்க. மிஷினே தூக்கி விடும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி வெயிட்டை நீங்கள் போட்டுக்கலாம். இதை பத்து பத்து மூணு செட்டு, இல்லை பன்னெண்டு பன்னெண்டு, இல்லை பதினஞ்சு பதினஞ்சு போடலாம். போடுறவரு எங்கள் நியூ ஸ்டூடெண்ட்டு செல்லப்பாண்டி டெய்லி வந்துடுவாரு. ஸ்டாப். செஸ்ட்டுக்கு இது ஒரு பெஸ்ட் எக்ஸசைஸ். ஃபர்ஸ்ட் இந்த எக்ஸசைஸ் ஆரம்பிக்கணும். இந்த எக்ஸசைஸ் போறதோட நோக்கம் என்னன்னா, மார்பு வந்து அகலமாகும். ரெண்டாவது ப்ரீ எக்ஸாஸ்ட் பிரின்சிபல் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இது pre exhaust principle. Pre exhaust பிரின்சிபல்னா bench press போடுறதுக்கு முன்னாடி நம்ம இதை செஞ்சோம்னா செஸ்ட் வார்ம் அப் ஆயிரும். செஸ்ட் வார்ம் அப் ஆயிருச்சுன்னா குயிக்கா பெஞ்ச் பிரஸ் நம்மளுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். ரெண்டாவது இதுல வந்து மார்பு வந்து அகலமாகும். போலீஸு, காவல்துறைக்கு, மிலிட்ரிக்கு போறவங்களுக்கு மார்பு அகலமாகிறதுக்கு இந்த பெண்டாம்ன்ற எக்ஸசைஸ் ரொம்ப பெஸ்ட் எக்ஸசைஸ். வேற ஒன்றும் இல்லை. இது வந்து பத்து கிலோவில் போடுறாப்புல கையை நேராக வச்சுக்கிற வேண்டியது. நேராக வச்சுட்டு அப்படியே ஷோல்டர் கரெக்டாக அப்படியே விரிக்க வேண்டியது, அவ்வளோதான். இறக்கும்போது மூச்சை இழுக்கணும், ஏற்றும் போது மூச்சை விடணும். பத்து பத்து தடவை, இல்லை பன்னெண்டு பன்னெண்டு, இல்லை பதி மூ பதினஞ்சு பதினஞ்சு, மூணு செட்டு போடலாம், இல்லை அஞ்சு செட்டு போடலாம். மார்புக்கு best exercise. Okay. Ah dumbbell close grip dumbbell press. Close grip dumbbell ப்ரெஸ்னா இந்த எக்ஸசைஸ் எதுக்கு உங்களுக்கு அப்படின்னா, இன்னர் செஸ்ட், மார்போட இன்னர் பகுதி, மார்போட இன்னர் பகுதி, மார்போட போடு உட்பகுதி வந்து டெவலப் ஆகும். அருமையா ரெண்டு தம்பலை வச்சுட்டு இந்த தம்பலை வந்து இன்வேர்ல லேசா பெண்டா வச்சிருக்கணும். இந்த பாருங்க, உள்ள பெண்டா இருக்கு பாருங்க, அது ரொம்ப நல்லது. அது அழகா பத்து பத்து மூணு செட்டு, இல்ல பன்னெண்டு பன்னெண்டு நம்பர், இல்ல பதினஞ்சு நம்பர். இறக்கும் போது மூச்சை இழுக்கணும், ஏற்றும் போது மூச்சை விட்டணும். மூச்சை எப்ப இழுக்கிறது எப்ப விடுறதுன்னு தெரியலன்னா நார்மல் பிரீத் பண்ணுங்க, மூச்சு அடக்கி செய்ய வேண்டாம். Thank you Arun, super. இதுதான் இன்னர் செஸ்ட். நான் சொன்னேன் பாருங்க, மார்போட உள்பகுதி. இந்த உள்பகுதிக்கு செஞ்ச எக்ஸசைஸ் தான் dumbbell close grip dumbbell press. Inner chest develop ஆகும். இது இன்னர், இது அவுட்ரு, இது அப்பரு, இது லோவர், ரைட்டுங்களா? அப்போ ஒரு மசலுக்கு நாலு பகுதி இருக்கு, ஒரு மசலுக்கு நாலு சைடு இருக்கு. வின்ஸ் ஜிரோண்டா வின்ஸ் ஜிரோண்டா அயன் குரு சொல்றாரு, ஒரு மசலுக்கு நான்கு பக்கம் இருக்கு. அந்த நான்கு பக்கத்துல இன்னருக்கு தான் அந்த close grip dumbbell press. Right. விட்டுருங்க.
இது வந்து அப்படி கையை நீ நேரம் நேரம் அப்படி நிமிர்ந்து நிமிர்ந்து நல்லா நிமிர்ந்து கம்பீரமா நில்லு. இது வந்து அவுட்ரு அவுட்ரு செஸ்ட். பார் பாரை வந்து ஓகே சொல்லிட்டியா? பாரை வந்து அகலமாக பிடிச்சி போட்டோம்னா அவுட்டர் செஸ்ட் டெவலப் ஆகும். ரைட். செஸ்டோட best exercise, the king of the எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க. King of the chest exercise bench press தான். பெஞ்சு ப்ரெஸ் தான் பழைய எக்ஸசைஸ். நாங்கள் ஆரம்பத்தில் செய்யும்போது டெய்லி பத்து பெஞ்சு ப்ரெஸ், பத்து செட்டு பெஞ்சு ப்ரெஸ், அஞ்சு செட்டு புல்லோவர் போட்டே போயிடுவோம். அதுதான் ஒர்க் அவுட்டு. ஜிம்மில் அதான் அப்பாரட்டஸே இருக்கும். இன்னைக்கு பாருங்க, நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு. இதான் பெஞ்சு ப்ரெஸ். நல்ல செஸ்ட்டுக்கு ஒரு அருமையான எக்ஸசைஸ். மூணுலேருந்து அஞ்சு செட்டு போடுங்க, பத்துலேருந்து பதினஞ்சு நம்பர் போடுங்க. இறக்கும்போது மூச்சை இழுங்க, ஏற்றும் போது மூச்சை விடுங்க. கார்த்திக் என்னுடைய ஆரம்ப கால student. Okay, incline barbell press. Incline அதாவது அப்பர் செஸ்ட், மார்போட அப்பர் செஸ்ட்டுக்கு இதுதான் பெஸ்ட் எக்ஸசைஸு. உங்களுக்கு வந்து இந்த சட்டையில வந்து இந்த இடத்துல செஸ்ட்ல வந்து இந்த இடத்துல நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு பள்ளமாக இருக்கும், எலும்பு வெளியே தெரியும், காலர் போனுன்னு சொல்லுவாங்க. அந்த காலர் போன்லாம் இந்த எக்ஸசைஸ் செஞ்சோம்னா மறைஞ்சிரும். அப்பர் செஸ்ட்டு பெஸ்ட் எக்ஸசைஸு. மூணு செட்டு, அதே மாதிரி நான் சொன்னேன்ல, மூணு செட்டு பெஞ்சு ப்ரெஸ் போட்ட உடனே அடுத்து இன்க்ளைன் ப்ரெஸ் மூணு செட்டு போடலாம், இல்லை அஞ்சு செட்டு போடலாம். உங்களுக்கு எவ்வளோ விருப்பம் இருக்கோ, நல்ல டைம் கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. Okay Karthi, thank you Karthi. இந்த படம் பாருங்க, செஸ்ட்டுக்கு ஒரு வந்து ஒரு best exercise, best example. Upper chest நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இன்க்ளைன் போட்டிங்கன்னா அப்பர் செஸ்ட் டெவலப் ஆகும். ஒரு எலும்பு எலும்பு எதுவுமே தெரியாது. அதே மாதிரி இது லோவர் செஸ்ட், டிக்ளைன் போட்டோம்னா அந்த லோவர் செஸ்ட் வரும். மொத்தமாக பெஞ்ச் ப்ரெஸ் போட்டோம்னா ஒரு செஸ்ட்டுன்னு வரும். ஆனால் கம்ப்ளீட்டாக வருமா, பெர்ஃபெக்ட் செஸ்ட்டு இந்த மாதிரி வருமா அப்படின்னா இந்த மாதிரி இன்க்ளைன் போடணும், டிக்ளைன் போடணும், புல் ஓவர் போடணும். இது வந்து இன்னர் செஸ்ட்டு, இது அவுட்டர் செஸ்ட்டு. பெஞ்ச் ப்ரெஸ் வந்து பார் அகலமாக வச்சு போட்டோம்னா அவுட்டர் செஸ்ட் டெவலப் ஆகும். இது lower chest. Upper, lower, inner, outer, four four side. ஒரு மசலுக்கு நான்கு பக்கம் இருக்குன்றார் வின்ஸ் ஜிரோண்டா. அதுதான் அந்த நான்கு பக்கம் கவர் பண்ணி நம்ம எக்ஸசைஸ் செய்யுது. Decline barbell press. Decline barbell ப்ரெஸ்னா உங்களுக்கு வந்து லோவர் செஸ்ட், மார்போட கீழ்ப்பகுதி. இப்போ நான் காமிச்சேன் அந்த படத்தில், அதில் மார்போட கீழ்ப்பகுதி அருமையான எக்ஸசைஸ் டிக்ளைன் ப்ரெஸ். பழைய எக்ஸசைஸ். இதை பா இதை பார்லையும் போடலாம், இதை தம்பல்லையும் போடலாம், இது தம்பல்லையும் போடலாம். Best exercise.
ஓகே, இந்த மாதிரி ஏய், சாமி எடுத்துட்டியா? இந்த கையை நேராக வச்சுக்கோங்க. ஸ்ட்ரைட் ஆர்ம் புல் ஓவர்னு பேர். பெஸ்ட்டுக்கு வந்து செஸ்ட்டுக்கு வந்து finishing exercise, first class exercise. கழுத்தை லேசாக தொங்க தான் போட்டிருக்கணும். ரைட்டா? இது கிராஸ் பெஞ்சாகவும் போடலாம், இப்படி ஸ்ட்ரைட் பெஞ்சாகவும் போடலாம். நாங்கள் ஜிம்மில் வந்து கிராஸ் பெஞ்சாக தான் போடுறோம். எப்பா சைலண்ட். ஆ ஸ்டார்ட் பண்ணு. நல்லா இறக்குங்க. இறக்கிட்டு ஆ, நல்லா ஏற்றுங்க. ஆ எவ்வளோ தூரம் கீழே இறக்க முடியுமோ அவ்வளோ தூரம் இறக்குங்க. இவங்க கொண்டு வந்தாலே போதும். ஆ, பத்து நம்பர் இல்லைன்னா பன்னெண்டு இல்லை பதினஞ்சு, மூணு செட்டு இல்லை அஞ்சு செட்டு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த செ- இந்த எக்ஸசைஸ் செஞ்சோம்னா மார்பு கூடு வந்து என்லார்ஜ் ஆகும். ஒருத்தருடைய ஃப்ரேம் வந்து பெருசாகும். சின்ன பையனுக்கே அவங்க கூட பெரிய உருவமாக காட்டும். ஸ்குவாட் போட்டு இந்த எக்ஸசைஸை செஞ்சோம்னா பெரிய உருவமாக வரும்ன்றாங்க. யார்? அர்னால்டு, பொய்பர்லு, பெட்ரில் பாக்ஸ், ஒலிவா மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஸ்குவாட் எக்ஸசைஸ் லெக்குக்கு போட்டுட்டு இந்த எக்ஸசைஸ் செஞ்சோம்னா நல்லா இருக்கும். ஆ? இறக்கும் போது மூச்சை இழுங்க, ஏற்றும் போது மூச்சை விடுங்க. இறக்கும் போது மூச்சை இழுங்க, ஏற்றும் போது மூச்சை விடுங்க. மூச்சை எப்போ விடுறது எப்போ இழுக்கிறதுன்னு தெரியல அப்படின்னா நார்மல் பிரீத் பண்ணுங்க. தம் கட்டி மூச்சை அடக்கி செய்ய வேண்டாம். எக்ஸசைஸை மூச்சை அடக்கி மட்டும் செய்யாதீங்க. மூச்சு பயிற்சியோட நீங்க எக்ஸசைஸ் செஞ்சீங்கன்னா இதயம் வந்து நல்லா ஸ்மூத்தா இருக்கும். இதயத்துல எந்த பிரச்சனையும் வராது. ஆ? இந்த எக்ஸசைஸ் செஞ்சா மார்பு கூடு என்லார்ஜ் ஆகுது. செஸ்ட் வந்து இந்த இடத்துல ஒரு இந்த இடத்துல கட்டிங்ஸ் விழுகுது, லேட்டு வெளியே வருது, கூன் முதுகு நிமிருது, ஆ? அஞ்சு பேக்கு நிமு நிமிருது. Best exercise. சில பேருக்கு செஸ்ட் வந்து பிரஸ்ட் மாதிரி இருக்கும். அந்த பிரஸ்ட் மாதிரி இருக்கிறது செஸ்ட் மாதிரி வரும். நாற்பது வயசுக்கு மேல உள்ளவங்க லோவர் ஹேங்கிங் செஸ்ட்பாங்க, மார்பு தொங்கும். அந்த தொங்குற மார்பை வந்து அப்லிஃப்ட் பண்றது வந்து இந்த பெஸ்ட் இந்த எக்ஸசைஸ் தான். Thank you Akash, super. பாருங்க, Classical chest training. அதாவது என்னுடைய ஜிம்மில் வந்து நான் எப்பயுமே ஒரு ஒர்க் அவுட் சார்ட் வச்சிருப்பேன். நிறைய ஜிம்மில் வந்து அப்படி சார்ட் வச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் நிறைய ஜிம்மில் நிறைய வச்சிருக்காங்க. இது வந்து என்னுடைய மேகசின், இங்கிலீஷ் மேகசின் அப்புறம் கட் பண்ணி இந்த ஒர்க் அவுட் சார்ட் ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்க, ஒரு ஒரு கிளாசிக்கல் செஸ்ட் ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸா நான் சொன்னேன் பாருங்க. இந்த புஷ்அப்ஸ், இந்த புஷ்அப்ஸ் வந்து வெரைட்டி வெரைட்டியா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, ஒரு ஒரு டாக மேல வச்சிருக்காங்க, ஒரு குழந்தைய வச்சிருக்காங்க, ஒரு லேடியை வச்சிருக்காங்க, இங்க ரெண்டு பேர் வச்சிருக்காங்க. ஓவர் லோடிங், ஓவர் லோடிங்னா வெயிட் அதிகமாக கொடுத்து புஷ்அப்ஸ் பண்றது. பத்து பத்து பதினஞ்சு பதினஞ்சு நம்ம நம்ம போடலாம். போட்டோம்னா நல்ல நல்ல மார்பு மார்பு வந்து நல்லா வாமப் ஆகும். மார்பு வாமப் ஆன உடனே அடுத்து வந்து நம்ம தம்பல் பெண்டாம் ஃப்ளைஸு. இதான் முத, இது மொதல் எக்ஸசைஸு, இது ரெண்டாவது எக்ஸசைஸ். நம்ம ஜிம்ல அப்படிதான் செய்யறோம். பட்டு நீங்க எப்படி வேணாலும் செய்யலாம், எப்படி செஞ்சாலும் உடம்பு ஏறும். ஒன்றும் இப்படிதான் செய்யணும்னு கட்டாயம் கிடையாது. பெண்டாம் ஃப்ளைஸ் பாருங்க, இந்த பாருங்க பாருங்க, பெண்டாம் ஃப்ளைஸ் எப்படி நேராக வச்சிருக்காரு, விரிக்கிறாரு விரிக்கிறாரு பாருங்க. இதுதான் அந்த அந்த எல்போ வந்து நேரா இருக்கும், ஷோல்டருக்கு நேரா இருக்கும். உள்ள கூட இருக்கலான்றாங்க, ஆனால் வெளியே வரக்கூடாது. இது வந்து பெண்டாம் ஃப்ளைஸ். இது வந்து இன்க்ளைன் ஃப்ளைஸ்.
இப்போ வந்து முதல் எக்ஸசைஸ் நம்ம செஸ்ட்டுக்கு ஏற்கனவே சொன்னோம்ல, அது வந்து என்னன்னா இந்த வந்து பெஞ்சு ப்ரெஸ். பெஞ்சு ப்ரெஸ் நம்ம கார்த்திக் போட்டாப்ல பெஞ்சு ப்ரெஸ். இதான் king of the exercise, bench press தான் சூப்பராக இருக்கும். அதுக்கு அடுத்து இன்க்ளைன். இந்த பாருங்க, ஜே கட்லர் போடுறாரு பாருங்க, இன்க்ளைன் ஸ்லாண்டிங்காக இருக்கும் அப்பர் செஸ்ட்டுக்கு. இது ஒரு ஓவரால் செஸ்ட் வரும், இது வந்து அப்பர் செஸ்ட் வரும். கிட்டக்கவா கிட்டக்கவா, சும்மா கிட்டக்கவா, நான் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து அப்பர் செஸ்ட் பாருங்க, ஜே கட்லருக்கு எடுக்கிறா பாருங்க. ஆ, இது பெஞ்சு ப்ரெஸ். இது வந்து இன்க்ளைன், இன்க்ளைன்லேயே இன்க்ளைன் பெஞ்ச் ப்ரெஸ். இது இன்க்ளைன்லேயே தம்பல் ஃபிளைஸ் போடுறாரு பாருங்க. இன்க்ளைன் ஃபிளைஸ் எப்படி பாருங்க. இது வந்து இன்க்ளைன்லேயே dumbbell press, incline dumbbell press, upper chest close grip develop ஆகும். ஆ, நான் சொன்ன மாதிரி இப்போ நீங்க வந்து இதெல்லாம் செஞ்சப்ப ஒரு மசலுக்கு வந்து நான்கு பக்கம் இருக்கு. அந்த பாருங்க, லோவரு, அப்பரு, அவுட்ரு, இன்னரு. அப்ப நாளையும் நீங்க டெவலப் பண்ணாதான் ஒரு பெர்ஃபெக்ட் செஸ்ட் செஸ்ட் வரும். ஒரு பெர்ஃபெக்ட் பெக்ஸ்ன்றாங்க, பெர்ஃபெக்ட் பெக்டோரல்ஸ். பெக்டோரல்ஸ்ன்றது தான் செஸ்டோட அனட்டமிக்கல் டேர்ம். அதை நீங்க இது பண்ணணும். அப்புறமேட்டு டிக்ளைன் பாருங்க. டிக்ளைன் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, டிக்ளைன்ல டம்பிள் ப்ரெஸ் இந்த ஃபிளைஸ் போடுறாரு பாருங்க டிக்ளைன்ல. இது இன்க்ளைன் வந்து தம்பல் ப்ரெஸ் போடுறாரு ஜே கட்லரு. இது டிக்ளைன்ல போடுறாரு. இது டிக்ளைன்லேயே நம்ம பார்லையும் போடலாம், டிக்ளைன்லேயும் பார்லையும் போடலாம். ரைட். இப்போ இது போட்டுட்டு இந்த இதெல்லாம் மேனுவலா செய்யறது. இந்த புல்ல ஒரு எக்ஸசைஸ் தான் உங்களுக்கு நான் சொன்னேன் பாருங்க. கிராஸ் பெஞ்சா போடுறது, அர்னால்டு மாதிரி ஆளுகள்லாம் கிராஸ் பெஞ்சா படுத்துட்டு போடுறாங்க. இந்த இந்த தலை தொங்கும், தம்பல்ஸுக்கு நேரா இருக்கும். இந்த உடம்புக்கு இந்த ஹேண்டில் இந்த தம்பல் கீழே இறங்கும் போது இந்த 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 பட்டக்ஸை கீழே இறக்கணும், மேலே போகக்கூடாது. இந்த பாருங்க, பட்டக்ஸ் கீழே இறங்கும், தரையை ஒட்டி இறங்கும். அப்பதான் இங்க வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெச் இழுவு வந்து நல்லா கிடைக்கும். ஆஹ் மார்பு கூடு என்லார்ஜ் ஆகும், கூன் முதுகு நிமிந்துரும், செஸ்டோட அடியில கட்ஸ் விழுகும், லோவர் செஸ்ட் கட்ஸ் விழுகும். பிரஸ்ட் மாதிரி இருக்கிற செஸ்ட் வந்து செஸ்ட் மாதிரி பிரஸ்ட் வந்து செஸ்டா மாறும். கைனோகோமேசியான்ற ப்ராப்ளம் ஏதாவது பையங்களுக்கு ஆரம்பத்தில் இருந்துச்சுன்னா அதை வந்து ஒரு பதினஞ்சு பதிமூணு வயசுலேயே செஞ்சுட்டாங்கன்னா சீக்கிரம் பதினெட்டு வயசுக்குள்ள நம்ம அதை ஓவர் பண் கம் பண்ணிடலாம். அந்த கைனோகோமேசியான்றது என்ன அப்படின்னா, இந்த செஸ்ட் நிப்பிள் இருக்கு பாருங்க, நிப்பிளை சுத்தி பொம்பளை லேடிஸ் மாதிரி இருக்கும், கொழுப்பு கொஞ்சம் அதிகமாக படர்ந்து அது லேசாக நிப்பிள் தொங்கும். அதை வந்து நம்ம ஜிஹெச்ல போனோம்னாலே ஃப்ரீயாகவே சர்ஜரி பண்ணிடுவாங்க. அந்த இடத்துல லேசாக கீறி விட்டு அதை ஒரு அதை ப்ரெஸ் பண்ணாங்கன்னா அங்கே உள்ள உள்ள ஃபேட்டெல்லாம் ஃபேட்டு எல்லாம் வெளியே வந்துடும். அந்த கொழுப்பு செல்லாம் வெளியே வந்துச்சுன்னா அப்புறம் அதை தச்சு விட்டுருவாங்க. இந்த புல்லவர் நீங்க நல்லா போட்டீங்கன்னா, இந்த இருக்கு பாருங்க புல்லவர், இந்த புல்லவரோட ரிசல்ட் தான் இது. மார்பு கூட என்லார்ஜ் பண்றாரு பாருங்க, அப்படியே ஒரு ஒரு டைகர் மாதிரி இருக்கு பாருங்க, ஒரு டைகர் மாதிரி. Frank Zane three times Mister Olympia, எழுபத்தேழு எழுபத்தெட்டு எழுபத்தொம்போது அர்னால்டு வாங்கினதுக்கு அப்புறம் வாங்கினாரு.
ரைட்டா? இந்த இங்கே ஒரு புல்லு, இங்கே ஒரு புல்லு ஒரு பாருங்க. இதெல்லாம் நான் ஒட்டி வச்சிருப்பேன். இது மாதிரி ஜிம்மில் நம்ம நம்ம நம்மகிட்ட கிடைச்ச படத்தை எல்லாம் ஒட்டி வச்சோம்னா நல்லா அழகாக இருக்கும். ரைட்டா? ஒரு செஸ்ட்டுக்கு வந்து ஒரு மு- முழு முழுமை கிடைக்கணும்னா நீங்கள் வந்து புல்லோவர் போடணும். செஸ்ட்டு போட்டு புல்லோவர் போடணும். ரைட்? இந்த இதை காமி, இதை காமி. இதான் ரெண்டு செஸ்ட் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. நல்ல நேரம். இது வந்து அர்னால்டு, சூப்பர் ஸ்டார் அர்னால்டு, அவருடைய செஸ்ட்டு ஐம்பத்தேழு இன்ச்சு. இது ஒரு பெஸ்ட் செஸ்ட். இது அருமையான பிக்சர் அமைஞ்சுக்கிச்சு. கெவின் லெவரோனுக்கு அமைஞ்சிச்சு பாருங்க. First class chest. இந்த மாதிரி உங்களுக்கு வரணுமா? நீங்கள் வந்து வாரத்துக்கு டூ டைம்ஸ் செஸ்ட் போடுங்க, இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடுங்க. உங்கள் மசில் எப்படி ரெக்குப்பரேட் ஆகுதுன்னு பார்த்துக்குங்க. இன்னைக்கு செஸ்ட் போட்டிங்கன்னா அவர் ரெக்குப்பரேஷன்னா மசில் வந்து திரும்ப வளரும், செல்கள் டேமேஜ் ஆகும், அழியும், ரிப்பேர் ஆகும். அந்த செல்கள் எப்போ மறுபடியும் உற்பத்தி ஆகுதோ, உற்பத்தி ஆனதுக்கு அப்புறம் நம்ம போட்டோம்னா தான் மசில் நல்லா டெவலப் ஆகும். அப்போ ஒரு சிலருக்கு ஒரு நாள்லயே ஓவர் கம் ஆயிரும், ரெக்குப்பரேட் ஆயிரும். ஒரு சிலருக்கு ரெண்டு நாள் ஆகும், ஒரு சிலருக்கு மூணு நாள் ஆகும், ஒரு சிலருக்கு ஒரு வாரம் ஆகும். ஆ? அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்கள் ஆசிரியர்கிட்ட, கோச்சுட்ட, தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு செய்ய. ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடலாம். ஒரு ரெண்டு ஒரு நாற்பத்தெட்டு, இருபத்தி நாலு மணி நேரம், நாற்பத்தெட்டு மணி நேரம், எழுபத்தி ரெண்டு மணி நேரம். நானும் டூ டேஸ் ரெஸ்ட் கொடுப்பேன். ஒரு மசில் டேமேஜ் ஆகும், அழியும், ரிப்பேர் ஆகும். அது மறு உற்பத்தி ஆகிறதுக்கு நம்ம வந்து ஒரு டூ டேஸ்னாலும் ரெஸ்ட் கொடுக்கணும். இந்த மற்ற எக்ஸசைஸ் கேபிளில் செய்கிறது, இந்த அந்த அந்த எக்ஸசைஸ்லாம் உங்களுக்கு நாளைக்கு நான் சொல்கிறேன் நான் இதில். Thank you.